அனைவருக்கும் Vinod Parama Yogiயின் பணிவான வணக்கங்கள். நிறைய விஷயங்கள் மாறிக்கிட்டே வருது. அதில் இன்றைக்கி ஒரு விஷயம் மாறுச்சு என்னுடைய வாழ்க்கையில். அதை அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன். ஒரு உறவினருடைய திருமணத்துக்கு முன்னாடி கால் நடுவாங்க இல்லையா, பந்தக்கால் நடுறது அப்படின்றதுக்காக நம்மளை வந்து நலங்கு வைக்கிறாங்க, அதனால் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சவுக்க மரத்தை வந்து நட்டாங்க. அதற்கான விளக்கங்கள் காரணங்கள் எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம வந்து முழுங்கில் நடுறது வழக்கம். ஸோ சவுக்கை ஏன் நடுறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம். இதை நம்ம அவங்ககிட்ட கேட்கக்கூடாது. அதனால் நம்ம பதிவில் இருக்கக்கூடியவங்க, நம்ம சமூக ஊடகங்களில் இருக்கவங்க அதுக்கான விளக்கங்களை கொடுப்பாங்க அப்படின்றதுக்காக நம்ம பதிவு பண்ணுறோம். முழுங்கில் நடுறாங்க, முழுங்கில் எதற்காக நட்டிருப்பாங்க, எதற்கு பாரம்பரியமாக முழுங்கில் நட்டுக்கிட்டு வந்தாங்க அப்படின்ற விளக்கங்கள் எடுக்கும் பொழுது, முழுங்கில் வந்து ஒரு நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தில் அந்த முழுங்கிலுக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த முழுங்கிலை வச்சு நிறைய தொழில்கள் வந்து கொண்டு வந்தாங்க. முரம் புடைக்கிறதுலேருந்து கூடையிலேருந்து முழுங்கில் சார்ந்த நிறைய தொழில்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்சிது முழுங்கிலை வச்சு. ஸோ இன்றைக்கி பிளாஸ்டிக் அதிகமாக வந்ததுனால முழுங்களுடைய செயல்பாடுகள் குறைஞ்சிடுச்சு. ஆனால் இன்றைக்குமே நீங்கள் ராஜஸ்தான் சைடு, மற்ற பஞ்சாப் சைடெலாம் பார்த்தீங்கன்னா கூடை பின்னுறதை வந்து கொஞ்சம் வழக்கமாக வச்சுட்டு முழுங்கில் பொருட்கள் வந்து நிறைய பண்ணிட்டு நம்ம இன்றைக்கி சமூக ஊடகங்கள்லையும் பார்க்குறோம். இந்த முழுங்கில் வந்து இதனால் நம்ம பந்தக்கால் நடும்போது அதை தெளிவுபடுத்தியிருக்காங்களா, இது வந்து வாழ்வாதாரத்துக்கான ஒரு முக்கிய பங்களிப்பு இந்த முழுங்கில் அப்படின்றதுனால கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்றத நம்ம யோசிக்கிறோம். ஸோ முழுங்கில வந்து அந்த இடத்துல நடும்பொழுது அது ஒரு வலுவாக இருக்கும், உங்களுடைய இல்லறமும் வலுவாக இருக்கும், அது அடர்த்தியாக வளரும் வளர்றத மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் அடர்த்தியாக நல்லா அழகாக இருக்கும். நிறைய அதோடைய கிளைகள் நிறைய வரும், கணுவு நிறைய வந்து அதை ஒரு பொதாராக அழகாக கொடுத்து நமக்கு வருமானம் கொடுக்கும். அதை மாதிரி நமக்கு திருமணம் நடந்ததுக்கப்புறம் நம்மளுடைய குழந்தைகள், அதிகப்படியாக குழந்தைகள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு அடர்த்தி கடந்த ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுமா அப்படின்ற காரணத்துக்காக அந்த மொழிகளை வந்து முன்னிலைப்படுத்தினாங்களா என்னன்றதுமே நம்ம யோசிக்கணும். ஸோ இப்போ அந்த இடத்துல சவுக்க மரத்தை வந்து அவங்க நட்டாங்க. அதில் எனக்கு ஒரு கேள்விக்குறி இருந்தது, சவுக்க நடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நான் கேட்டேன் ஒருத்தரை. அவர் என்ன சொன்னார், காலம் மாறுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறுபட்டுக்க வேண்டியதான், முழுங்கில் வெட்டுறதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கும், அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் வெட்டுறதுக்கு. ஸோ அதனால் சவுக்கையை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம பாரம்பரியமாக பயன்படுத்தின விதம் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக பயன்படுத்தின விஷயம் வந்து இன்றைக்கி மாறுபடுதுன்னும் பொழுது கொஞ்சம் நெருடலாக இருந்து அதை ஏன் மாற்றினாங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ இது மாற்றுறதுனால என்ன என்ன வரும், இது மாற்றாதனால என்ன வரும்ன்றது நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு செயல்பாடுகள் வந்து அங்கே தடை செய்யப்படுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஏதோ ஒரு விஷயங்களை மூதாதைகள் சொன்னது வந்து அங்கே இல்லாத போல் ஒரு நெருடல் வந்தது. அதனால் இந்த பதிவு கொடுக்குறேன். ஸோ இதில் என்னென்ன மைய கருத்துக்கள் இருந்திருக்கும், என்ன காரணத்திற்காக அந்த மொழிகள் பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்றத நம்மளுடைய நண்பர்கள் பதிவு பண்ணால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ வாழ்க யோகம், யோகம் இல்லாட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.